ஐயா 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 ஐயா, பண்ண முடியாதே. தெய்வம் போல வந்து மானத்தை உயிரை காப்பாற்றி விட்டாய். மானத்தை காப்பாற்றி உங்களுக்கு மனமார்ந்த நன்றி ஐயா. கோட்டை புண்டி யாரு? புண்டி யாரு? ஐயா, மானத்தை காப்பாற்றி உங்களுக்கு மனமார்ந்த நன்றி ஐயா, நன்றி. நான் வரேன்.
பெண்ணே நீ யார்? நீ எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா, இந்த இன்பபுரி நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள். என்னுடைய பெயர் தான் சத்யா. பெயர் சொல்லிட்டேன்.
சத்யா. நீ இருந்து பொழுதும் உன்னுடைய பெயரோ சத்யா. ஆமா, ஒரு பெண்ணுக்கு உயிர் மேலானது கற்பி. அப்படிப்பட்ட கற்பனையை காப்பாற்றுகிறான். என்னை யார் என்று அறியாமல் செல்கிறாயே, இது முறைதானா?
ஆமா, நீங்க யாருங்க?
நான் யார் தெரியுமா?
சொல்லுங்க.
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ சுகுந்தன்.
என்னங்க பேர் மா சொல்லுங்க. ஏழு வருஷம் தான் உன் பேரு.
சுகுந்தன்.
ஓ, சுகுந்தனா?
ஆமா.
என்னங்க இத பாருங்க, ஸ்வீட் நேம். என் பேர் சத்யா. சத்யா இல்ல, பிரகாஷ். ஐயோ ஐயோ, சிவா சிவா. உன் பேர் ஜோதி, உன் புள்ள பேர் ஆதி. என்னங்க இத பாருங்க, Sweet name.
என்னுடைய பெயரோ சுகுந்தன். ஆமா, எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாங்க, என்னங்க பேர் ஸ்வீட்டா இருக்குது. ஆனா கூட இதுவரை நான் பார்த்ததே இல்லையே.
நீ மட்டும் கிடையாது, இங்க இருப்பவர் யாருமே என்ன பார்த்திருக்க முடியாது.
ஏங்க வேலூர் ஜெயில இருந்து வரீங்களா?
ஆமா, தொரப்பாடு ஜெயில இருந்து காலை தான் ஜாமீன் வந்தேன்.
ஏம்மா ரவுடி போல இருக்குதுமா?
அதே உரைத்து அயல்நாடு சென்று பட்ட படுகொடுத்து தாயம் திரும்பியிருக்கிறேன். என்று பொழுதிலும் அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனை பெண்களை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் போல் சிவரை உன்னை போல் ஒரு பெண்ணை பார்த்ததே கிடையாது. உன் அழகை பார்த்து உன் மனமே மாறிவிட்டது.
கோவிந்தா கோவிந்தா.
உட்கார்.
படிக்க முடியாது, முடியாதுங்க.
வாடிய பட்டாம்பூச்சிடி நீ, பட்டாம்பூச்சிடி நீ, பட்டாம்பூச்சிடி.
அங்க பாரு எப்படி கிடக்குறான் பாரு பாவி.
அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கைய பிடிக்கவா, உம்மா கொடுக்கவா. பட்டாம்பூச்சிடி நீ, பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே, அது நானே.
வேணாம் எனக்கே வேணாம் போலக்குது.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே, அது நானே. கடுப்பை இல்ல குங்குமத்தை வச்சதில்ல நானே, அது நானே. சும்மா சும்மா சிரித்தாலும் கடன் கட்டி கிழித்தாலும் சத்தியமா நானும் உன்னை விட மாட்டேன். பார்த்தாலே ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் பதிலே சொல்லடி. லவ் பண்ணனாலும் உன்னையா போடலையே பொம்மையா.
வேணாம் வேணாம்.
காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே, சரியடி போனே. காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே, சரியடி போனே. பக்காவாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி பக்காவாக வந்து நிற்பேன் நானே. பத்து மணி தானே மஞ்சள் தாலி கட்ட நண்டி, கட்டி மேல கொத்த நண்டி,
அம்மா கோவிந்தா, அடுத்த வாரத்தை காலி வச்சிருக்கேன்.
கட்ட நண்டி, கட்டி மேல கொத்த நண்டி. என்னோட அம்மாவுக்கு மருமக நீதான், பள்ளிக்கூடத்து வெளியில மனைவியாக நீ வர பாடுற புகழ். மெதுவா மெதுவா என் மனசு உள்ளவா. பத்து ரூபாய் சாக்லேட்டு நீ பக்குவமா வாங்கி ஊட்டினி.
என்னங்க என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
ஆ? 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 வா.
எந்த எண்ணெய் வேணுமோ சௌகரியமா விட்டுக்கோ.
வா.
ஐயோ, ஏய்,
எதுக்குடா என்ன? எதுக்கு என்ன?
ராஜா, கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்குவாதம், இணைப்பிள்ளை வாதம், தீக்காய தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
எதுக்குடா என்ன? எங்கே?
S Srinivasan, B P T N A K B, கசர்கஸ் physiotherapy, Akash clinic number நூத்தி ஐந்து, நபி நாயக தெரு, ரங்க ஹோட்டல் எதிரில், Polur road, Chetpet, four zero four one eight one two five three one six eight. போதுமா?
ஏன்டா திருவள்ளுவர் நகர் தான் நாடகம்.
விளக்கம் போதுமா?
சீக்கிரம் வந்து பார்த்தா ஒரு ஏழு மணிக்கு வாங்கப்பா சரியா இருக்குன்னு சொன்னாரு ஆசிரியர்.
ஆமா அண்ணா.
மூணு மணிக்கெல்லாம் நாடகம் சென்னைன்னு சொல்லிட்டு வந்தது. அவங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க.
ஏ, என்னது ஆச்சு சும்மா கை கால் குடிச்சல், தோள்பட்டை வலி, தசை பிடிப்பு,
ஏய் ஆமா, இந்த எண்ணெய் எதுக்குடா? இந்த எண்ணெய் எதுக்கு? இந்த எண்ணெய் எதுக்கு? அண்ணன் கிட்ட கொடுத்தியா ராஜா அண்ணன் கிட்ட அந்த எண்ணெய் எதுக்கு?
அது வரவாதத்துக்கு.
ஏய் ஏன்னா பாய் நல்லா இருக்கிறவன எதுக்கு
ஆமா வரவாதத்துக்கு.
ஏய், இதெல்லாம் வித்தியாசமா நீல கலர்ல. இதெல்லாம் என்ன
ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெயே இந்த எண்ணெய் தான்.
முக்கியமான எண்ணெய்?
ஆமா, நம்ம உடம்புல என்ன நோய் வச்சு தாங்க முடியலன்னு வச்சுக்கோ,
வலி வலியால தவிக்கும் பொழுது துடிக்கும் பொழுது
இந்த எண்ணெய் ஊத்தின்னு கொளுத்தின்னு செத்து போடலாம் நம்ம.
என்ன என்ன இந்த மண்ணெண்ணெய் எங்க ஊத்தாதா?
இதுதான் மண்ணெண்ணெய்.
உங்க ஆயா பள்ளி தின்னு மேல ஆன்னு பத்து ரூபா
யாருக்குன்னா பிரச்சனைக்கு தான் நோ, யாருக்குன்னா
எனக்கு தான் பிரச்சனை தலைக்கு மேல இருக்குது ஐயா.
வா வா வா, கிட்ட வா கிட்ட வா. ஒண்ணு ஏமா
இத பாருங்க ஐயா, பணியில தொண்டை கட்டிக்கிட்டு பாட முடியல, பேச முடியல ஐயா.
என்ன
ஓ my God, தொண்டை கட்டிக்குதா?
தொண்டை தொண்டை கர கரனுக்குது ஐயா.
அம்மா கைக்கு மேல தூக்குமா நீ?
ஒரு நாள் லீவ் விட்டாதான்
தூக்குற ஐயா
இரு இரு.
தொடர்ந்து நானும் குஷ்டா எனக்கு தோண கட்ட முடியும்.
சும்மா
ஓ ஏய், அட என்ன என்ன
டேய் டேய், என்னடா வேலை செஞ்ச?
குழந்தைங்க அடிக்குதுங்க.
எவ்வளவு பேர் வைத்தியர் நானு.
குழந்தையா துணு முட்டி ஏமத்தோல் மாட்டேங்கிற அவனை போய் குழந்தைன்றான். அவன் என்ன வேலை செஞ்சா தெரியுமா?
பாவம் குழந்தை சாப்பிடுறதே இல்லை. நாளைக்கு நாளைக்கு துரும்ப இழைச்சு போகுது.
திரும்ப திரும்ப கரெக்டா தான் நான் பாக்குறேன்.
அப்படியே கொஞ்சம் குனிஞ்சு பாரு.
இரு நான் பாக்குறேன் பாரு கரெக்டா. அம்மா கை தூக்குங்க. ஓ ஏய் ஏங்க எனக்கு வந்து ஜோதி கண்ணு கீழே பார்த்தா தான் மேலே பார்க்குற மாரி, மேலே பார்த்தா தான் கீழே பார்க்குற மாரி.
ஜோரி கண்ணு காலையில் தானே தெரியும் ஜோரி கண்ணு.
டேய் டேய் டோரிக்கானே, இத பாரு, தொண்டை கர கரன்னு பாட முடியலப்பா.
கைத்தை தூக்கு சொல்றேன், கைத்தை தூக்கு. ஏமா வா, தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
பயமா இருக்குப்பா.
ஐயோ, தொண்டையில கிச்சு கிச்சு இருக்குதா?
ஐயோ ஐயோ
ஆமா, செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
ஐயா ஐயா ஐயா, மருந்து இருந்தா சொல்லுங்க ஐயா.
ஐயோ
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுங்க.
ஏய், அந்த அந்த மாட்டு சாப்பிட்டா யாராவது உட்காந்து
உள்ள மாதிரி விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
ஏ உனக்கு என்ன பிரச்சனைக்குதா?
நாடகம் பார்க்க முடியுமா?
ஜோகரா பாரு, இந்த அடையாளத்தான் இந்த வண்ண விலங்கை போட்டு போட்டு என் கண் பார்வையே போச்சு.
அவன் என்ன பண்ணான்? கண்ணு தெரியலையா?
சரியா தெரிய மாட்டேங்குதுப்பா, தெரியல.
சரியா தெரிய மாட்டேங்குது. தூர பார்வை கம்மியா?
ஆமா,
கண்ணு கம்மியா? ஆ Right.
மல்லாடி செடி போடுங்கன்னா பக்கத்து வீட்டுல எல்லாம் போடுங்கிறாங்க.
ஏ இதுக்கு இதுக்கு வந்து நான் சாமியா, இதுக்கு வந்து மருந்து நான் வச்சுங்கிறேன்.
எங்க வச்சுக்கிற?
எப்பயில பையில பையில.
பையிலடா. எப்படி எங்க போனோம்?
ஏங்க அப்போ அது கூட ஒன்று கலக்கணும். நான் என்ன பண்றேன், மார்க்கெட்டுக்கு போ.
இல்ல சந்தைக்கு போற, அவளுக்கு பட்ட சந்தை போதான்
ஆ சந்தைக்கு போயிட்டு கருவாட்டு ரத்தம் கால் லிட்டர் எடுத்துக்கோ.
கருவாட்டு ரத்தம் கால் லிட்டரு
கொசு மூத்திரம் கிடைக்காது.
கிடைக்காதது அரை லிட்டர் எடுத்துக்கணும்.
கொசு மூத்திரம் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கோ. ரெண்டுத்தையும் எத்தாந்து நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு நல்லா ஒரு குண்டா எடுத்துக்கின்னு அதை போட்டு நல்லா மிக்சிங் பண்ணு.
கலக்கி
கலக்கிட்டு நைட்ல படுக்கிற பாரு.
நான் எங்கடா போடுறேன்?
ஆமா, சாப்பிடாத படுக்கணும். சாப்பிடாத படுக்கும் போது தான் கண்ணு வேலை செய்யும். ரெண்டு ரெண்டு சொட்டு விடு, கண்ணு புழுக்கு புழுக்குன்னு தெரியும் பாரு. அப்புறம்
கருவாட்டு ரத்தம் கொசு மூத்திரம். இந்த பெண்களே இப்படித்தான் ஆரம்பத்துல எனக்கு வேணாம், எனக்கு முடியாது, எனக்கு வேணாம்.
என்னங்க? ஏன் என்னப்பா? ஐயோ அம்மா, அம்மன் படத்துல வர ஜண்டா மாதிரியே சிரிக்கிறார் பாருங்களேன்.
இல்ல குடிச்சா தாவத்து விட்டுறாமா, நாலு ரோட்லாம் சுத்தி கிடக்குறேன்.
நீ காலை வச்சது எல்லாம் ஓடிடுச்சு. ஆமா,
அதே அவரைத்து இந்த பெண்களே இப்படிதான் எப்ப பாரு வேணாம் வேணாம். அப்புறம் ஆம்பளைங்க நாங்க விட்டா கூட பொம்பளை நீங்க எங்களை விட மாட்டீங்க.
அப்புறம் எங்களுக்கு மட்டும் ஆசை இருக்காதா?
சத்யா, இவன் ஆசை மனதில் வைத்துக் கொண்டேன்.
என்னங்க
ஏன் எதற்காக நீ மறுப்பு தெரிவிக்கின்றாய்?
இத பாருங்க, நான் ஒரு ஏழைங்க. எனக்கு என் தாய் இல்ல, தந்தை இல்ல, சொந்த பந்த உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அக்கா தங்கை யாரும் இல்லாத
ஆதரிக்கிற ஆதரிக்கின்றேன்.
நம்ப முடியாதுங்க. இப்ப காதலிப்பீங்க, அப்புறம் கை விடுவீங்க.
ஏய், நான் கையில விட மாட்டேன்.
ஐயா என்னங்க காதலிச்சு கை விடுவீங்க?
ஏய், கையில விட மாட்டேன். வீடியோ சிசி கிடக்குறாரு சிவானு
அது நான் தெரு அனுபவம் சிரிக்கிறார் சிவாண்ணா.
நர்ஸு.
என்னங்க உண்மையா நீங்க காதலிக்கிறீங்களா?
நீ எல்லாம் செத்துருவேன்
ஆமா, சில ஆம்பளைங்க இப்படிதாங்க. அம்மா, ஒரு பெண்ணை காதலிப்பாங்க, வாழ்ந்தா உன்னாலதான், நீ இல்லை என்ன உனக்காக என் உயிரையே விட்டு விட்டு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அப்புறம் எங்களை விட்டு உனக்கு வாழ்ந்து பின்னு ஒன்று ரோட்ல நடந்து போனா போதும், பாரதி மேல உட்காந்து நாய் நாக்கு தொங்க போட்டு பார்த்து கிடக்குது. அப்படி பார்த்து கிடப்பீங்க ஆம்பளைங்க.
ஆமா, ஆம்பளைங்க நாங்கத்தான் பொம்பளைக்கு போறது. பாரத மேல உட்காந்து நாய் நாக்கு தொங்க போட்டு பாக்குறது அப்படி பாக்குறோம்.
ஆமாங்க, நாங்களாம் அப்படி இல்லைங்க.
ஆமா, பெண்கள் நீங்க எப்படி
ஒரு பெண்ணா பிறந்தவன் ஒருவனுக்கு ஒருத்தியா வேணுங்க.
எப்படி
தொட்டு தாலி கட்டிய கணவனுக்கு துரோகம் பண்ணாமல் எந்த ஒரு பெண்ணு வாங்கல அப்படியே பத்தினிங்க. ஒரு பெண்ணா பிறந்தவன்
நீங்க நடக்கிற நடைத்தான் பாக்குறோமே பஸ் ஸ்டாண்ட்ல.
ஏன் என்ன?
ஜீன்ஸ் வச்சு செப்பல் ஒண்ணு மாட்டிக்கின்னு லெகின்ஸ் ஒண்ணு போட்டுக்கின்னு சைடில் ஹேண்ட் பேக்கை தொங்க விட்டுக்கின்னு என்னையும் பாரு என் ஐயையும் பாரு நடக்கிறீங்க பாரு ஒரு நாளா.
ஐயோ அம்மா, நடையா நடையா இது நடையா?
இப்படி நடந்தா எந்த எந்த ஆம்பளை பார்க்காம இருப்பான்?
என்னங்க எனக்கு எனக்கு அப்பவே சந்தேகம் தான்.
என்ன சந்தேகம்?
ஆமா, கொடுக்கு ராஜதேசம் கம்பெனியில் பொம்பளை ஆடுங்க.
ஆமா, பொம்பளை வாசம் ஆடுது, புது ஆம்பளை வாசம் ஆடுது.
ஆமா, பெரிய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஏ என்னங்க உண்மையான எனக்கு காதலிக்கிறீங்க?
அதே நீ செத்து மாலை மாலை மாலை.
ஐயோ, இந்த காதெல்லாம் வேண்டாங்க, காதெல்லாம் வேண்டாங்க. என் போற புழுந்து வந்து வரும்போது வாங்கி ரெண்டு மாலை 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 நின்று சொல்லி நடந்துட்டான்.
ஏன் எங்க அண்ணன் தூங்குறான் வாங்கி வச்சுக்கிறேன் மாலை.
என்னங்க முறைப்படி எனக்கு திருமணம் செய்து கொள்ளுங்க.
அப்படியா?
ஆமாங்க,
திருமணம் செய்து கொண்டால்தான் ஏற்றுக்கொள்வாயா?
மாலை பாருங்க, எடுத்துட்டு வாங்க.
ஆகட்டும்.
என்னங்க என்னங்க சத்யா மனதார வாழ்த்து.
சத்யா, வாழ்விலே பதினாறு செல்வங்களை பெற்று தீர்க்க சுமதியாக வாழ வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன்.
என்னங்க திருமணம் சிறப்பாக முடிந்து விட்டது.
ஆமா,
அடுத்தது என்ன மொழி தானே? மொழிங்க.
நீயே தாய் தந்தை இல்லாத அனாதம் சொல்ற, உனக்கு யாரை வைக்கிறாங்க இந்த ஊர்ல உனக்கு மொழி?
இந்த அனாதைங்க எத்தனை கூட்டம் வந்திருக்கு பாருங்க. அம்மா எல்லாம் எங்க அம்மா வீட்டு ஜனம் தான் மொழி வைக்க மாட்டேங்க. நீங்க எனக்கு ஐநூறு ரூபாய் சொல்றதால சரி எழுந்து வரது இல்லையா? இல்ல அப்படியே எங்க அண்ணன் பார்த்தா கையை விடுறாரு உள்ள எடுக்கிறாரு பாரு.
அதை வச்சு நான் என்னென்ன பண்றது? வேணாம். ஏமா என்ன யாருமே வச்சு மொழிமானா அடக்கானவனை கேட்டு வாங்குறத போச்சம்மா நிலைமை. இத பாருங்க, தலைவர்லாம் வந்தாங்க, எங்க போயிட்டாங்களே தெரியல. மேல போ படுத்துக்கிறாங்களா? வீட்டுக்கு போயிட்டாங்களா?
குமாரன்
அப்பவே ஆளுக்கு ஐநூறு வாங்க சொன்னேன். அப்புறம் கொடுக்குற நாங்க படிக்க போயிட்டு இருக்கிறாங்க பாத்தியா?
போகிறார் தலைவர் அண்ணா
யாரும் பத்தி வரமாட்டாங்க போலக்குது.
ஐயா இருக்கிறாரு பாரு, வாங்கிக்க போ.
ஏதோ பாத்தியா, எப்படியாவது ஒரு வாங்க ஐயா. நான் எப்படி வருது சாமி? ஐயா பாருங்க, இந்த அனாதை ஆதரிக்கு எத்தனை உள்ளவங்க வராங்க பாருங்க.
எங்க மாமா வராங்க பாரு, சமைச்சிடலாம்.
யாரும் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க அனாதைக்கு. இந்த பாருங்க, உனக்கு மச்சாத்தி மச்சா,
எனக்கு இதே மாதிரி மச்சிருச்சானா
எனக்கு தங்கச்சி. இந்த பாரு, ஐநூறு ரூபாய், இன்னும் நானூத்தி தொண்ணூறு ரூபாய் போன்ல அனுப்பிடுப்பா சாமி ராஜா. ஐயோ என்னங்க வராங்க பாரு.
வராங்க பாரு பாரு,
எல்லாம் உங்க அம்மா விட்டு தரமா, எங்க அம்மா விட்டு தரமா?
எல்லாம் நம்ம அம்மாவோட ஜனம் தான்.
எல்லாம் உங்க அம்மா விட்டு தரமா? ஏன் என்ன பத்து பத்தா கொடுக்குறான், ஒரு நூறு நூறு கொடுக்க கூடாது, பக்கத்துக்குறான் தானே.
ஏய் நாட்டமாக ஜனடி பத்து ரூபாய் யாரு கொடுப்பாங்க உனக்கு?
விடுறாரு பாரு கையை. ஏன்னா நீ போடமா.
எல்லாம் நம்ம ஒரு உடன்பிறப்புக்கு அப்படிதான் இருப்பாங்க.
என்னங்க
எங்க அண்ணன் ஒரு பக்கம் பாக்கெட்ல கை விட்டு நோடுறாரு நோடுறாரு.
யாரு?
சுந்தரம்.
சுந்தரம். என்னங்க எப்படியோ ஒன்று திருமண சிறப்பா முடிஞ்சு விட்டது.
ஆமா,
ஆமா, மொழியே கொலையே இல்லைங்க. அரண்மனைக்கு அரண்மனைக்கு போலாம் வாங்க.
குறையில்லாம வைப்பாங்க. ஏய், இதுவோ எந்த நேரம்?
அஞ்சு சாமி.
அந்தி சாய்ந்து விட்டது. பார்த்தாயா? மரத்து பார், மின்னல் இடி,
ஐயோ மேகம் கருக்கிறது, மின்னல் இடிக்கிறது, இடி தடார் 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 இருக்குதுங்க.
மேகம் கருக்கிறது, ஏ அடிக்கிறது.
மழை வர மாதிரி இருக்குதுங்க.
ஆமா, மழை கொது வேண்டுமானால் அதை வார்த்தாயா? பாயனது மண்டபம். இந்த மண்டபத்தில் தங்கிவிட்டு பிறகு செல்லலாம்.
ஆமா,
காத்தில கூவி விட்டு வீசுற காத்தில வாழப்பட்டு.
என்னங்க அம்மா
எப்படி வர எப்படி வர என்ன கோலத்துல வர?
எனக்கு பைத்தியமாவே மாத்திட்டாங்க. செத்துக்கு தான் பைத்தியம்.
நீ மாத்து இந்த பையன் கருந்துரு நானும் பாக்குறேன்.
யாரவா யூடியூப்ல அப்படியே கருப்பு திருட ஆணியா பாக்குறேன், ஈடு பாக்குறேன். ஏங்க ஏங்க, ஆமா, சித்தியாரில கட்டு காட்டுற மாதிரி கட்டி போடு.
கண்ணை இப்படியா வருது எங்க அண்ணன் காலைல தான் போய் வந்தான்.
அப்படியா? என்னங்க
என்னம்மா கவர் பின்னாடி
ஐயோ, என்ன கவலை?
அப்படியே எழுந்து பாத்தியா? என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பாக்குறது.
வேலை மொத்தம். என்னங்க இத பாருங்க, ஆத்து தண்ணியா அடிச்சு பாட்டு கிடந்து நான் யாருங்க? உன்னுடைய மனைவி தானங்க. அதுக்குள்ள என்னங்க அவசரம்? சத்தியா மேகம் கருக்கிறது, மின்னல் அடிக்கிறது, கிட்டி தடா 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 இருக்குது. மனைக்கு ஒதுங்க வேண்டும் என்றா பாயனுக்கு மண்டபம் தெரிகிறது. சற்று நேரம் ஒதுங்கிய பிறகு அரண்மனை போலான்னு சொன்னீங்க. உன்னை நம்பி நானும் வந்தேன். வந்த இடத்துல இப்படியா செய்வேன்?
எப்படி செய்தேன்?
நான் வா இப்படின்னு போய் வாங்க இங்க.
வா போலாம்.
ஏங்க என்னங்க?
சத்யா, தவறாக எண்ண வேண்டாம். நாம் இருவரும் யார்? கணவன் மனைவிதானே. ஒரு கணவன் மனைவிக்குள் நடக்கக்கூடிய இல்லற வாழ்க்கை முதலிரவு இருந்தாலும் அரண்மனைக்கு சென்று பஞ்சனையில் கொண்டாட நினைத்தோம். ஏதோ விதியின் வாசம் இப்ப நடந்துச்சு. விதி இதெல்லாம்
ஆமா, ஆம்பளையும் சும்மா இருக்கிறதுல மூணு வேளை சாப்பிடுறது, ஊரை சுத்துறது, கொண்டாடிக்கிட்டு வந்து அவங்க உயிர் எடுக்கிறது.
இதை விட்டா வேற என்ன வேலை
வேற என்ன வேலை கத்து வச்சுக்கிறீங்க? என்னங்க எப்படியோ ஒன்று சிறப்பா முடிஞ்சிருச்சு திருமணம்.
ஆமா, அரண்மனைக்கு வர வேண்டுமானால் ஆமா, உனக்கு என்ன வேலை தெரியும்?
நானும் வரேங்க அரண்மனைக்கு. ஆமாங்க, மூணு வேளை கும்ப மாட்டை சாப்பிடுவேன், நிம்மதியா தூங்குவேன்.
இந்த காலத்து பொம்பளை என்ன வேலை செய்வீங்க? இதான் சாப்பிடுறது, சீரியல் பார்க்கறது, தூங்குறது, இதான் வேலை. இதை விட்டா வேலை என்ன?
வேற என்ன வேலைக்குது?
சரி, உன்னை அழைத்து செல்ல வேண்டுமானால் ஏன் கரத்தை நீ ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்க வேண்டும்.
என்னங்க சத்தியமா?
ஆமாம் ஆமாம், அரண்மனைக்கு வந்த பிறகு நான் தான் உன் கணவன் என்றும் நீதான் என் மனைவி என்றும் எந்த நேரத்தில் யாரத்தில் எடுத்து கூற மாட்டேன் என்று என் கரத்திலே சத்தியம் செய்து கொடுத்தால் உன்னை நான் அரண்மனைக்கு அழைத்து செல்கிறேன்.
என்னங்க சத்தியம்? என்னங்க என்னை ஏமாத்த மாட்டீங்களே, என்னை கைவிட மாட்டீங்களே?
ஏமாற்ற மாட்டேன், கைவிட மாட்டேன்.
இத பாருங்க, நீங்க தான் என் கணவன் என்றோம், நான் தான் மனைவி என்றோம். நான் யாருக்கு எடுத்து உரைக்க மாட்டேன். இது சத்தியம்.
அப்படியா? புறப்படு.
என்ன சரி, I love you, என்ன சரி.
மல்லி மல்ல மல்ல மல்லிகை பூ பாண்டி போடணும் நானே நீயாகி துணைக்கு வருவா நானாகே நீனாகே அழைக்க வருவா. ஏன் என் மனசு நீயும் மனசு நான் அது என்னவோ என்ன தரு என்ன தரு ஐத்தானே என்ன தரு வேலவர் முத்து மணி மாலை நீ வாங்கி ஆலவர் மல்லிகை பூ சொல்ல நீ எது பெரிய நினைக்காயே நினைக்காயே எனக்கு கிடைச்சா ஒரு வெள்ள தங்கமணி ஏழமில்லை வைரம் போட்டி களவாணி. ஏ கபடி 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 நான் ஆடி பக்கரேடி நான் சொன்னதே வாங்கி முறைக்காதே இருக்காதே ஐத்தானே என்னே உனக்காகி. வணக்கம். முத்தரமணி எடுத்து முல்லைப்பு சடத்தெடுத்து தித்திக்கு தேன் எடுத்து செப்போடு சொல்லெடுத்து இந்த பாவை உள்ளவரை பாடினேன் பாட்டு என் நாவில் அமதே சரஸ்வதிக்கு வணக்கங்கள் பல. இன்னும் ஒரு நாட்டு மன்னருக்கு மகளாக வந்து சங்கீதா சங்கீதா என்று பெயர் அனைத்தும் தாய் தந்தை சந்திப்பது வழக்கம். அம்மா
தேவியாரியா பாகவாகி பாபா சுப்பிரமணிய
மிக
பாவின் கண்ணில் அமர்ந்த வேலனே காண வந்தனமும் மறை சூரனே. பாவின் கண்ணில் அமர்ந்த வேலனே காண வந்தனமும் மறை சூரனே. ஆவது கடமையாகும் வேலனே, ஆவது கடமையாகும் வேலனே, கதி என உரிமை உரிந்தேன் ஆடும் தேவா nadagam. பிறத்தக்க பிறவியா மானிட பிறவியில் பரத்தமிழர் ஈன்றெடுத்தை பாராட்டி சீராட்டி பண்புதரை சேர்த்தோட்டி தாராட்டி தமிழ் ஊட்டி தன்மான உணர்வூட்டி எடை வளர்த்தை என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த முதல் வணக்கம். அழிந்து வந்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுவன எண்ணங்கள் பிறந்து வரும் காலத்தில் உயர்வை எழுத்துக்களை உன்னதமாக எனக்கு அளித்து எளிய புதிய ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழுக்க தலைவனாக விளங்கும் அந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த இன்பகுடி நாட்டை நீர்வளம் நிலவரம் குடிவளமிக்கு இந்த இன்பகுடி நாட்டை நீதி தவறாமல் என்னுடைய நாட்டு மக்களை என் கண்மணிகளாக நினைத்து சிறப்பான முறையிலே மார்த்தாண்ட மன்னவன் மார்த்தாண்ட மன்னவன் என்ற நிறுவனத்தை சிறப்பான முறையில் வாழ்ந்து வருகிறேன்.